நீங்கள் இப்போது பார்ப்பது தியாகராய நகர் சௌந்தரபாண்டியன் அங்காடி தெரு. ஒரு காலத்தில் சென்னையில் மிகவும் போக்குவரத்து நெருக்கடியாக இருந்த சாலை இப்பொழுது இருபத்தஞ்சு அடி அகல நடைமேடை அமைத்திருக்கிறார்கள். இந்த இந்த கல் நல்ல கல்லாக போட்டிருக்கிறாங்க. லண்டன், பாரிஸ், ஐரோப்பிய நகரங்களில், லண்டன், பாரிஸ் போன்ற ஐரோப்பிய நகரங்களில் வந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்பு போட்ட நடைமேடை இன்றையும் மிகச் சிறப்பாக இருக்கிறது. ஒரு புழுக்கள் புழுங்க ஒரு கிடையாது. ஆனால் சென்னையில் கல் இன்னைக்கு ப பதிப்பாங்க, நாளைக்கு அது கொலாப்ஸ் ஆயிரும், அந்த புறம் உடஞ்சி நொறுங்கிரும். வெறும் மண்ணை வச்சு அப்படியே பதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சென்னையில் உள்ள நடைமேடைகள் பூராமே அப்படி தான் இருக்குது. இப்பொழுது ஓரளவுக்கு இந்த தியாகராய நகரில் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இந்த போக்குவரத்து நெருக்கடியை தீர்த்தது மிகப்பெரிய ஒரு சாதனை. இதே சாலையின் கடைசியில் தான் சென்னையின் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அடுத்து மிகப்பெரிய தொடர் நிலையம் தரைக்கடியிலே கட்டி கொண்டிருக்கிறார்கள். பனகல் பார்க் கீழே இந்த மெட்ரோ தொடரை இன்னும் நூற்றி இருபது ஸ்டேஷன்கள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் சென்னையில் போக்குவரத்து நெருக்கடி வெகுவாக குறைந்துவிடும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் இங்கே தொடர்கள் ஓடத் தொடங்கின மெட்ரோ. ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேர் போய் கொண்டிருந்தார், இப்போது லட்சம் பேர் போகிறார்கள். மிகப்பெரிய வளர்ச்சி. அடுத்த மூன்று ஆண்டுகளில் முழுமையாக போக்குவரத்து நெருக்கடி தீர்க்கப்படும். சென்னைக்கு இதுவரை வராதவர்கள் கண்டிப்பாக ஒரு முறை வந்து இந்த மெட்ரோ தொடரில் பயணியுங்கள். உங்கள் பிள்ளைகளை அழைத்து வந்து சுற்றி காண்பியுங்கள். அதே போல் கிளாம்பாக்கம் கலைஞர் பேருந்து முனையத்தையும் பார்த்து செல்லுங்கள். அதற்காகவே நீங்கள் ஒரு முறை சென்னைக்கு வர வேண்டும்.